தேவநேயப் பாவாணர்லேருந்து ஒரு பதினேழு கொஷின் பார்க்கலாம். உலகின் முதல் மாந்தன் தமிழன். தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டமே என்றவர் தேவநேயப் பாவாணர். தேவநேயப் பாவாணர் பெற்றோர் ஞானமுத்து, பரிபூரணம். பாவாணர் பிறந்த ஊர் சங்கரன் கோவில் அருகேயுள்ள முறம்பு. பாவாணரின் காலம் ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பாவாணர் எத்தனை சிறப்பு பெயர்களை கொண்டிருந்தார்? நூற்றி எழுபத்தி நான்கு. பாவாணரது ஆய்வுப்புலத்தின் இரு கண்களாக திகழ்வது மொகஞ்சதாரோ, அரப்பா. தமிழை வடமொழி வல்லாண்மையிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறினார் தேவநேயப் பாவாணர். உலக முதன்மொழி தமிழ். இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ். திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் பாவாணர். மன்னிப்பு எம்மொழிச் சொல்? உருதுச் சொல். மன்னிப்பு என்ற சொல்லின் தமிழ்ச்சொல் பொறுத்துக் கொள்க. தமிழின் தொன்மையை உலகறியச் செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை அலையென வளர்த்து மாண்புறச் செய்தவர் பாவாணர். மன்னிப்பு உருதுச் சொல். பொறுத்துக் கொள்க என்பதே தமிழ்ச்சொல் என்று கூறியவர் பாவாணர். தமிழைத் தழைக்கச் செய்த செம்மல் மறைமலையடிகள். தேவநேயப் பாவாணரின் வேறு பெயர்கள் மொழி ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, இலக்கணச் செம்மல், தமிழ் மானம் காத்தவர். தேவநேயப் பாவாணரின் சிறப்புப் பெயர்கள் செந்தமிழ்ச் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ்ப் பெருங்காவலர்.